நம்மளோட செயல்ல இருக்கிற மனம், conscious mind மற்றும் அடிமனசு, subconscious mind நடுவுல ஒரு கதவு மாதிரி ஒரு பிரிவு இருக்கும். அந்த கதவை திறக்கத்தான் நம்மளோட கணக்கிட்டு யோசிக்கிற மனம் சும்மா ஆகணும். நமக்கு என்னாகும் தெரியுமா? நீங்க மெதுவாக மூளை அலைகளை சுலபப்படுத்தி Alpha நிலைக்கு போகும்போது அடிமனசு இருக்கிற Operating System-க்கு நேரடியாக நுழைய ஆரம்பிக்கிறீங்க. அந்த நிலையில தான் புதிய நம்பிக்கைகளை implant பண்ணலாம், புதிய ஃபியூச்சரை மனசுல பயிற்சி பண்ணலாம், நம்மளே நம்ம மறுபடியும் program பண்ணலாம். சிலர் இன்னும் ஆழமாக ரிலாக்ஸ் ஆகும்போது உடல் தூக்கத்தில் இருப்பது போல இருக்கும். ஆனா மனம் மட்டும் முழு விழிப்புணர்வுடன் இருக்கும். இதுதான் theta brainwave state. Theta நிலையில நம்முடைய மனம் மிகவும் suggestible, அதாவது எதை நினைத்தாலும் அது ஆழமாக அடிமனசில் சென்றுவிடும். புதிய தகவல்களை உடனே ஏற்கும். பழைய புரோகிராம்களை மாற்ற மிக எளிதாக இருக்கும். இந்த நிலைதான் வாழ்க்கை மாற்றம் வேகமாக நடக்கும் நேரம். ஒருத்தர் இந்த ஆபரேட்டிங் சிஸ்டம்க்கு எப்படி நுழைய வேண்டும் என்று கற்றுக்கொண்டால் உள் மனசிலிருந்து வெளியுலகத்தை மாற்ற முடியும். இந்த மாதிரி மேலும் மேனிஃபெஸ்டேஷன் வீடியோக்கள் வேணும்னா Subscribe பண்ணுங்க, லைக் பண்ணி சப்போர்ட் செய்யுங்க. உங்க ஃபீலிங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ஹார்ட்.